அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா தஹ்சன், கவலை கொள்ளாதீர். என் தோழனே, நீ பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடிய இந்த உலக வாழ்வு என்பது ஒரு வீட்டை போன்றது. ஒரு வாசலின் வழியாக நுழைவாய், இன்னொரு வாசலின் வழியாக வெளியேறுவாய். அந்த இடைப்பட்ட நேரத்தில் நீ வாழக்கூடிய தங்கக்கூடிய அந்த இடம்தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையுடைய நேரங்கள் தெரியுமா உனக்கு? இருபத்தி நாலு மணி நேரம் என்றால் உன்னுடைய உறக்கம், பிரயாணம் ஆறு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் போக நீ எண்ணினால் ஆறு மணி நேரம் கூட இருபத்தி நாலு மணி நேரத்தில் முறையாக உனக்காக நீ மாற்ற வேண்டும், நீ செய்ய வேண்டும் என்ற காரியங்களை செய்வதற்கு கிடையாது. அறுபது ஆண்டுகள் வாழ்ந்தால் இருபது ஆண்டுகள் தான் முறையாக வாழ்கிறாய். மற்ற நேரங்கள் எல்லாம் உறக்கத்திலும் பிரயாணத்திலும் மற்ற அலுவல்களிலும் சென்றுவிடும். இந்த இருபது ஆண்டுகளுடைய வாழ்க்கைக்கு தான் நீ இவ்வளவு கவலைப்பட்டு உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறாய். என் தோழனை, இந்த உலகத்தில் மூன்று மனிதர்கள் உண்டு. அதில் ஒருவன் நேற்றுள்ளதை நினைத்து நிகழ்காலத்தை அழித்துக் கொண்டிருப்பான். நேற்றில் ஏதாவது சோகம் நடந்திருக்கும், கவலைகள் நடந்திருக்கும், இல்லாமல் இருந்திருக்கும். அதை எண்ணி அதே கவலையோடு நிகழ்காலத்தையும் அழித்துக் கொண்டிருப்பான். இன்னொரு மனிதன் எதிர்காலம் வரவே வந்திருக்கவே செய்யாது, அந்த பயத்தை கொண்டு நிகழ்காலத்தை அழித்துக் கொண்டிருப்பான். இவர்கள் இருவரும் இந்த உலக வாழ்க்கையை வீணாக்குவார்கள். இன்னொரு மனிதன் உண்டு, அவன் நிகழ்காலத்தில் ஒவ்வொரு நிமிடத்தையும் நேரத்தையும் கணக்கிட்டு கடந்த காலத்திலிருந்து எடுத்து வந்த பாடங்களையும் படிப்பினைகளையும் கொண்டு வாழ்வை செதுக்கி அவன் எதிர்காலத்தின் தயாரிப்போடு தன் இறைவனை நோக்கி சென்று கொண்டிருப்பான். இவன் தான் வெற்றி அடைவான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் என்ற ஒரு தோழருடைய தோள் புஜத்தை பிடித்து உலுக்கி சொன்னார்கள், இப்னு உமரே, கவனத்தில் கொள், எனக்கும் உங்களுக்கும் இறைத்தூதர் சொல்வதுதான், கவனம் கொள், ஆட்டுங்கள் உங்களுடைய உள்ளத்தை பிடித்து இந்த செய்தியோடு. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் ஆபிரு சபீல், இந்த உலகத்திலே ஒரு பயணியைப் போல், ஒரு வழிப்போக்கனைப் போல் வந்தான் சென்றான் என்ற வாழ்வை வாழ்ந்து சென்று விடு. இந்த நேரம்தான் உனக்கு, நாளை உனக்கில்லை, நீ செல்லப் போகிறாய் என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ். அந்த தோழர் இப்னு உமர் விளக்கம் சொன்னார்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு இறைத்தூதருடைய இந்த செய்தியை. காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே, நோய்க்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள், மரணத்திற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று அந்த தோழர் விளக்கம் சொன்னார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இதை சொன்னார்கள் ஐந்து அறிவுரைகளோடு. இந்த ஐந்திற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள். வாலிபத்தை வீணாக்கினால் கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் வயோதிகம் வந்துவிடும். அப்போது வாலிபத்தில் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை நினைப்பாய், செய்ய முடியாது.
வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள். உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள். உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்திக்கொள். உனக்கு நேரமின்மை வருவதற்கு முன்னால் குழந்தைகள், குடும்பம், உன்னுடைய சூழல், உன்னுடைய பொருளாதார நிலைமை என்று வருவதற்கு முன்னால் இருக்கின்ற நேரத்தை முறையாக பயன்படுத்திக்கொள். உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அலி இப்னு அபி தாலிப் அழகாக சொன்னார்கள், அதை இன்று செயல்படலாம், விசாரிக்கப்பட மாட்டாய், நாளை விசாரிக்கப்படுவாய் மரணத்திற்கு முன்னால். அப்போது செய்ய வேண்டும் என்று நினைப்பதை செய்ய முடியாது. இந்த அறிவுரைகள் எல்லாம் எமக்கு சொல்வது இந்த நாள், இந்த நிமிடம், இதுதான் நமக்குரியதை தவிர எதிர்காலமோ கடந்த காலமோ அல்ல. கடந்த காலம் என்பது அது வாழ்வுடைய இயல்பு. அதை தாங்கித்தான் நிகழ் நிகழ்காலத்திலே வந்திருக்கிறோம். அதன் அனுபவங்களையும் அதன் பாடங்களையும் அதில் இல்லாததை பெறுவதற்குரிய முயற்சியையும் நிகழ்காலத்தில் கொண்டு எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதுதான் மனிதனுடைய இயல்பு. மனிதனுடைய இயல்பு. கடந்த காலத்தை எண்ணி பயந்து கவலை கொண்டு அழுது புலம்பி நிகழ்காலத்தை அழிப்பதோ, எதிர்காலம் வராத எதிர்காலத்துடைய பயத்தை கொண்டு நிகழ்காலத்தை அழிப்பதோ கிடையாது. இந்த மூச்சுக்கு கவனம் கொடு. அடுத்த நாள் காலையில் விழிப்பதற்கு இறைவன் அவகாசத்தை உனக்கு கொடுத்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லி, இறைவா இந்த நாளில் என்னை நான் சரிப்படுத்துகிறேன், கடந்த காலமே என்னிடத்திலே வந்து விடாதே, உன்னை குறித்து நான் கவலைப்பட போவதில்லை, உன்னை நினைத்து நான் அழப்போவதில்லை, நான் இழந்த இழப்புகளை நினைத்து நான் நான் ஏங்கப் போவதில்லை, நான் பெறுவதற்கு இறைவனிடத்திலே வாங்கி பெறுவதற்கு இறைவன் எனக்கு கொடுப்பதற்கு தான் இந்த மூச்சை கொடுத்திருக்கிறான். அவனிடத்திலே எது இல்லையோ, எதை நான் இழந்தேனோ அதை சரிப்படுத்துவதற்கு அவனை அழைப்பேன், அவன் எனக்கு கொடுப்பான். நீ வந்து விடாதே, நீ சென்று விடு. எதிர்காலமே நீ வரவே இல்லை, உன்னை குறித்த பயம் எனக்கு எதற்கு? நான் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். இந்த நேரத்தில் நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன். நான் தொழாமல் இருந்தேன், தொழப்போகிறேன். நான் பொய் கூறி கொண்டிருந்தேன், பொய்யை நிறுத்தப் போகிறேன். நான் புறம் பேசிக் கொண்டிருந்தேன், புறத்தை நிறுத்தப் போகிறேன். பிறருடைய மானங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன், இனிமேல் பேசப் போவதில்லை. என்னுடைய பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தேன், இப்போது கொடுக்கப் போகிறேன். என்னுடைய உறவுகளை ஆதரிக்காமல் இருந்தேன், இப்போது ஆதரிக்கப் போகிறேன். நன்றி செலுத்தாமல் இருந்தேன், இதோ நன்றி நன்றிக்காக தயாராக போகிறேன் மரணத்திற்கு முன்னால். பாவ மன்னிப்பை கேட்காமல் இருந்தேன், கேட்கப் போகிறேன். மனிதர்களிடத்திலே கேட்காமல் இருந்தேன், இதோ கேட்கப் போகிறேன். இந்த நிமிடத்தை நான் சரிப்படுத்தப் போகிறேன் என்ற உறுதியோடு இறைவனை நெருங்குங்கள். உங்கள் வாழ்வில் எது இல்லை என்றாலும், எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த கவலையை இறைவன் நீக்கி அவனை அவனிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் கொடுத்து உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை அவனிடத்திலே கேட்டு பெறுவதற்குரிய அவகாசத்தையும் இறைவன் நீட்டித்து தருவான். இந்த ஒரு புரிதலை புரிந்தால், இந்த நேரத்தை பயன்படுத்தினால், இந்த நாளை பயன்படுத்தினால், இந்த நொடியை நமக்காக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலக வாழ்வில் நாம் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். ஒரே ஒரு செய்தியை நினைவுக்காக சொல்கிறேன்.
நேற்று ஒரு உணவை சாப்பிட்டிருப்பீர்கள், அந்த உணவில் உப்பில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உணவை இன்று எடுத்து சாப்பிடுவீர்களா? மாட்டீர்களே. அல்லது நாளை ஒன்றை செய்யப் போகிறீர்கள் என்று எண்ணுவீர்கள், அந்த உங்களுடைய பசியை ஆற்றிவிடுமா? ஆற்றாது. ஒரு உணவுக்கே நீங்கள் இப்படி என்றால் ஏன் கடந்த காலத்தில் நடந்த செயல்களையும் நினைவுகளையும் கொண்டு, அல்லது வராத உணவை கொண்டோ வராத எண்ணங்களை கொண்டோ நிகழ்காலத்தில் கவலை கொண்டு இதை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்வென்பது மிக அற்பமானது, மிக குறுகியது. கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் நாம் வாழ்வை முடித்து விடுவோம். அதற்குள் இந்த வாழ்வை இறைவனை சந்திப்பதற்கான தயாரிப்போடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் அதற்குரிய வழிகளையும் விசாலங்களையும் எம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.